ஒரு நாள், அழகான பசுமையான காடின் ஓரத்தில் உள்ள நீர்நிலையில் குட்டி கொக்கு மற்றும் குட்டி ஒட்டகச்சிவிங்கி சந்தித்தார்கள். இருவரும் சிறந்த நண்பர்கள். கொக்கு சிறியதாக இருந்தாலும் எளிதில் எதையும் கற்றுக்கொள்வதில் புத்திசாலி. ஒட்டகச்சிவிங்கி மிக உயரமாக இருந்தாலும் மிகவும் நாணம் கொண்டவள். ஒரு மாலை, அவர்கள் இருவரும் தண்ணீரின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது, ஒட்டகச்சிவிங்கி பசி தீர தண்ணீரிலிருந்து தண்ணீர் மூழ்கிப் போன கொடியை உண்ண நினைத்தது. ஆனால் தண்ணீர் ஆழமாக இருந்ததால் பயந்து நின்றது. அதை கவனித்த குட்டி கொக்கு, நான் உன்னை உதவுகிறேன் என்று சொல்லி தண்ணீரில் இறங்கி கொடியை தனது நாற்கால்களால் பிடித்து உதிர்த்தது. ஒட்டகச்சிவிங்கி மிகவும் சந்தோஷமாக உணவைக் கொண்டாடியது. அதற்குப் பிறகு கொக்கு உயரமான மரத்தில் இருந்த பழங்களைப் பறிக்க முடியாமல் முயற்சித்தது. ஒட்டகச்சிவிங்கி தனது நீண்ட கழுத்தை பயன்படுத்தி பழத்தை எடுத்து கொக்குவிற்கு கொடுத்தது. இவ்வாறு இருவரும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். கதை முடிவு. நண்பர்கள் ஒருவரின் பலவீனத்தை மற்றொருவர் எதிர்கொண்டு உதவினால் நட்பு இன்னும் பிணைக்கப்படும்.